திருக்குறளும் அதுக்கு பொருள் சொன்னீங்கன்னா ஒரு இளநீர் இலவசம்.
அகரம்
ஆதி பகவன்
முதற்றே உலகு.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறா நாவினால் சுட்ட வடு.
கற்க கசடற கற்பவை
கற்றபின் நிற்க அதற்கு தக.
என்ன குறள் சொல்ல போறீங்க?
செயல் நண்பர்களுக்கு வணக்கம். வெயில் பொல பொலன்னு பொழக்குது. இந்த நேரத்தில் ஒரு இளநீர் குடித்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் ஃப்ரீயாக குடித்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் ஒரு கண்டிஷன், திருக்குறளும் அதுக்கு பொருள் சொன்னீங்கன்னா ஒரு இளநீர் இலவசம். இளநீர் விற்கிறவங்களும் ஆப்பி, திருக்குறளும் மக்களை போய் சேரும். இதான் இன்னைக்கு டாபிக். திருக்குறளை சொல்லுங்க, இளநீரை வெல்லுங்க.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இகழ்வ தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. அதாவது நம்ம எவ்வளோ சப் தப்பு செஞ்சாலும் இந்த நிலம் நம்மளை எப்படி பொறுக்குதோ அதுமாரி நம்மளை யார் இகழ்ந்து பேசினாலும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில மென்மை அடையலாம்.
ஓகேண்ணா, திருக்குறள் கொடுத்துருங்க.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
அதுக்கு பொருள் ஆ, ஆமா.
பொருள் சொல்லணுமா?
செல்வத்திலிருந்து எல்லாமே சிறந்தது வந்து படிப்பு தான், கல்வி. அதான்
படிப்பு தான். சரி, ஓகே. நீங்க நீங்க ஒரு குறள் சொல்லுங்க.
செவிச்செல்வம்.
கேட்கறது
கேட்கிறது.
தப்பா சொல்லிட்டேன்.
கேட்கிறது.
விஜய் சேதுபதி ஸ்பீச் பாத்தீங்களா?
இல்ல இல்ல.
ஓ, அப்படி படிச்சு தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? ஐயோ பாருங்களேன்.
அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாய் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
அப்படி என்ன என்னென்ன பொருள் புதுசா இருக்கு இந்த குறள்? இப்பதான் கேள்விப்படுறேன் நான்.
அதான் அன்பு அதிகமாக வச்சிருக்கிறவங்களுக்கு அதை வந்து அந்த கண்ணீர் வழியாவே வெளிப்படுத்துது.
ஓ,
அதுதான் வந்து அன்பு.
நன்றிண்ணே, ஒரு புது குறள் சொல்லி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
அதுக்கான பொருள் என்ன?
எப்படின்னா ஒழுக்கமா இருக்கணும். எங்க போனாலும் யார் எது சொன்னாலும் எகுத்து பேசக்கூடாது, சைலண்டா வரணும். அதானே
நீங்க தானே இப்ப சொன்னீங்க.
அதான் சார் ஒழுக்கம்.
ஒழுக்கம் அதுல இருக்கிறதுனால ஒழுக்கம் சொல்லிட்டீங்க.
ஆமா.
சரி, ஒழுக்கம் வந்து உயிருக்கு நிகரா வச்சு பார்க்கணும் அப்படின்றது அதோட பொருள்.
என்ன செய்தாரே ஒருத்தர் அவனானம் நன்மையும் செய்துவிடல். ஒருத்தர் என்னதான் தப்பு பண்ணாலும் அவருக்கு தப்பே செய்யாம I means நல்லது பண்ணலாம்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு தாய் வந்து தன் குழந்தைய பெத்தெடுக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைவா. அதை விட அவனோட குழந்தை வந்து படிச்சு ஒரு நல்ல பட்டம் வாங்கும் போது இல்லை பெருமை சேர்க்கும் போது அந்த தன் குழந்தை பிறந்ததை விட அப்ப அதை விட மகிழ்ச்சி அடைவான். அதுதான் பொருள்.
தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்ட வடு. அதனால நம்ம ஒருத்தரை வந்து வெளிக்காயம் அடிபட்டது தீக்காயம்னா கூட ஆறிடும். ஒருத்தரை உண்மையான ஒரு வார்த்தையில சொன்னோம்னா மனசு நோக்கப்படி சொன்னால் அது வந்து ஆறாதுன்னு சொல்லுவோம்.
ஓகே.
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு.
அப்படி
முகமலர நட்பு செய்வதை விட உள்ள முருகும்படி செய்வது
ஆஹா, கரெக்ட் கரெக்ட்.
எல்லாம் விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. அதாவது அது இருட்டில் வெளிச்சத்தை போக்குறக்காண்டி விளக்கு, அது விளக்கு இல்லை. ஒரு நம்ம பொய்மை பொய்யை சொல்லாம இருக்கிறது அது நம்ம விளக்கு, அதான் விளக்கு. பொய்மை சொல்லாம இருக்கிறது,
பொய் சொல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது இந்த குறளோட விளக்கம் ஒரு லைன்ல.
விளக்கு. ஆமா.
சரிங்க.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அப்படின்னா என்ன பொருள்?
அகர முதல் எழுத்தெல்லாம் எழுத்து தான் முக்கியம். ஆதி பகவன், ஆதி
உலகம்,
அதான் முக்கியம். படிப்பு தான் முக்கியம்.
படிப்பு தான் முக்கியம். ஐயா சொன்னது முன்ன பின்ன இருந்தாலும் ஐயா ஒரு குறள் சொல்லிட்டாங்க. ஐயா நீங்க குறள் சொன்னதுனால ஒரு இளநீ இலவசம், ஒரு இளநீ குடிங்க.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
சூப்பர். அதுக்கு விளக்கம் என்ன? அதுக்கு என்ன பொருள்?
கற்பதை தெளிவாக எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டும்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நம்ம படிச்சா போதாத அதை மத்தவங்களுக்கும் ஒரு இளநீ இலவசம் போய் குடிச்சுங்க.
மத்தவங்களுக்கும்
விசும்பெற்றுள்ள வீழின் அல்லல் மற்றாங்கே பசும் பொற்களை காண்பது அரிது. அதாவது வானத்திலிருந்து சிறிய தூறல் கூட விழலை அப்படிங்கிற மாதிரி கீழே விழலை அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா, அதாவது உலகத்துடைய அரிய உயிராகிய பசும் புல் இருக்குது இல்லைங்களா, அதை கூட பார்க்கறது வந்துட்டு ரொம்ப அரிய ரொம்ப அரிதாகிடும்னு சொல்லிட்டு மழையோட சிறப்பை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க சொல்றாங்க.
அது மழையோட ஒரு
மழையோட மழையோட சிறப்பை பற்றி சொல்றாங்க.
Super sir.
யாரு அவை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அது என்ன விளக்கம்னா, எல்லா சொல்றதையும் நம்ம நம்ப முடியாது, அதுல இருக்க உண்மையை மட்டும் தான் நம்ம.
அவ்வளவுதான். அப்படி வாங்க, அவ்வளவுதான், இளநீ குடிச்சிடலாம்.
தொட்டை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றலை தூறும் அறிவு.
அப்படின்னா என்ன பொருள்?
நீங்களாம் படிச்சிருக்கீங்க, நாங்க படிக்காதவங்க.
சே
அதை வந்து நீங்க எடுத்து எடுத்து சொன்னீங்கன்னாக்கா நாங்க கேட்டுக்கிறோம்.
மேடம் அப்படின்னா என்ன பொருள்?
கிணறுல தோண்ட தோண்ட தண்ணி வர மாதிரி கல்வியை வந்து மத்தவங்க சொல்லித்தர சொல்லித்தரத
அதான் படிச்சவங்க.
அதான் சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க நம்மளோட அறிவு வந்து கிணறு ஊத்து மாதிரி.
ஆமா, அதான் சொன்னேன், அதான் ஓப்பனா சொல்றேன். நீங்க படிச்சவங்க.
ரொம்ப நன்றி, இது சொல்றது ரொம்ப சந்தோஷம். ஆயிரா என்ன குரல் சொல்ல போறீங்க?